ஆட்டுக்கு தீனி போடுறதுக்கு இந்த பிளாஸ்டிக் டப்பா இருக்குது இல்லைங்களா, அந்த பிளாஸ்டிக் டப்பா வந்து வட்ட வடிவிலும் இருக்குது, சதுர வடிவத்திலும் இருக்குது. நாங்கள் வந்து இது இப்போ ரெண்டு விதமாக வச்சுருக்கோம். ஒன்று வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு, பா வடிவில் இருக்கிறது எல்லாமே தீனி போடுறதுக்கு. நாம் வந்து பெரிய பெரிய மொத்தமான ஸ்டாண்டெல்லாம் அடிக்கலை, வெறும் முறுக்கு கம்பி தான் வச்சு அடிக்க போகிறோம். நம்ம அவ்வளோ பெரிய வெயிட்டெல்லாம் போட போகிறது இல்லைங்க, தீனி தான் போட போகிறோம். தீனி ஒரு மிஞ்சி போனால் ஒரு பக்கெட் தண்ணி, அவ்வளோதான். அதுக்கு வந்து நம்ம ரொம்ப ஹெவியாலாம் பண்ண வேண்டியதில்லை. இது பிளாஸ்டிக்கு, இந்த முறுக்கு கம்பி, வெல்டு வைக்கிறாங்க இல்லையா, அவங்க மட்டும் நல்லா ஆளாக அமைஞ்சு நம்ம சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா போதும், நம்ம செஞ்சுக்கலாம். இந்த செட்டுக்கு வந்து நம்ம பெருசாக செலவெல்லாம் எதுவுமே பண்ணல. நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன பெரிய செட்டில் மிச்சமாக மீதியானது, வீடு கட்டும்போது கம்பி மிச்சமானது, அதெல்லாம் வச்சு தான் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் பாருங்கள், கீழே போட்டிருக்காங்க, கீழே மேட்டுக்கு போட்டிருக்காங்க இல்லையா, அது மாதிரி நம்ம கம்பி அலிக்கெல்லாம் போடுற கம்பி இருக்கு இல்லையா, இந்த கம்பி அலிக்கெல்லாம் இப்போ புதுசாக வந்து எல் டைப்பில் வந்து ஆங்கிள் மாதிரி ஒரு கம்பி கொடுத்துருக்காங்க, அந்த ஓட்டை ஓட்டையாக. அதுதான் வந்து ரன்னருக்கு பதிலாகவே இந்த கீழே தர சீட்டுக்கே வந்து அந்த கம்பி தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சைடு பாருங்கள், நல்லாவே தெரியும். இந்த கம்பி வச்சு தான் வந்து நாங்களே இந்த சீட்டை வந்து போட்டுருக்கோம். எங்கே நகராமல் இருக்கிறதுக்காக அங்கங்கே வந்து ஒரு சின்ன ஒட்டு போட்டிருக்கோம். அப்படியே வெல்டு வச்ச மாதிரி இப்படி 10 மாதிரி போட்டிருக்கோம். இதில் வந்து இந்த காடியில் மாட்டிக்க வேண்டியதுதான். இவ்வளோ தான் இந்த செட்டுக்கு. ரொம்ப ஈஸியாக கோழி பண்ணையாக இருந்ததை அப்படியே ஆட்டு செட்டாக மாற்றி வச்சுருக்கோம். இது வந்து சேல்ஸுக்கான கிடாய். இது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், பழைய வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் தெரியும். இதுதான் நம்மளோட பெரிய செட்டு. இதுக்கு வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான், கொஞ்சம் காஸ்ட்லி இல்லை, ரொம்பவே செலவு பண்ணியிருக்கோம். அதனால் வந்து இதுக்கு இந்த சீட்டு இருக்குது இல்லைங்களா, இந்த தர சீட்டில் வந்து ஒரு ப்ளஸ் இருக்குது, ஒரு மைனஸ் இருக்குது. முதல்ல இதில் ப்ளஸ் என்னென்னு பார்த்துருவோம். இதில் ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ ஈரம் இருந்தாலும் சரி, எவ்வளோ குப்பைகள் விழுந்தாலும் சரி, அது போட்ட உடனே அத்தனை ஈரத்தையும் உடனே உணர வச்சு ரொம்ப எப்பயுமே ஆடுங்க படுக்கும்போதும் பிடிக்கும்போது கசகசப்பு இல்லாமல் ஒரு தொந்தரவு இல்லாமல் நீட்டாக இருக்குது. அதுதான் இந்த சீட்டோட முக்கியமான ஸ்பெஷல். இதில் மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆடுங்க இப்படி ஏறி நின்றுட்டு இருக்குது இல்லையா, ஏறி குதிக்கும் போது பார்த்திங்கன்னா கால் வந்து இந்த மாதிரி இந்த தீனி போடுற இதுலலாம் போய் மாட்டி சில டைம் கால் உடஞ்சிருது. முக்கியமாக பால் குட்டிங்களோட கால், அந்த குதிங்காலும் அந்த காலும் இந்த சீட்டோட கேப்பும் பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஒரே மாதிரி இருக்கா. அதனால என்ன பண்ணுதுன்னா, குட்டி வேகமாக குதித்து ஓடி அந்த பக்கம் போகும்போது கால் மாட்டி அதுலேயும் கால் உடஞ்சிருது. இந்த செட்டு போடுறதுனால என்ன பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தர சீட்டு போடும்போது கால் உடஞ்சி பிரச்சனை வருது. அது வந்து கண்டிப்பாக இதில் ஒரு மைனஸ் தான். இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து செட்டு போட்டு பண்ணுறதுல நல்ல விஷயமும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நாம் தான் பார்த்து இருந்துக்கணும். நாம் வந்து ஆடுங்க எதுவும் மிதிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி ட்ரே எல்லாம் வாங்கி வச்சுருக்கேங்க. நைட் ஆனால் குட்டிங்களை மூடிடுவோம். இப்படி ஆடிக்கிட்டே இருந்தாங்கன்னா சில ஆடுங்க மிதிச்சிரும். தீனி திங்கிற ஆர்வத்தில் குட்டிங்க இருக்கிறத கவனிக்கிறது இல்லை ஆடு. அதனால் என்ன பண்ணிடுதுன்னா போட்டு மிதிச்சிருது. அந்த மாதிரி தொந்தரவெல்லாம் இருக்கக்கூடாது. கொஞ்ச நாள், ஒரு வாரம் 2 வாரம் வரைக்கும் குட்டியை மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் தாயோடய இருந்துக்கும், பால் குடிச்சிக்கிட்டு ஃப்ரீயாகவே வளரும். எல்லாம் சாப்பிட்டு உண்ட மயக்கத்தில் படுத்துருக்குறாங்க.
இந்த டைம் 1 மணி ஆச்சு இப்போது. அதனால் எல்லாம் சாப்பிட்ட உடனே பாருங்கள், மெலோடியாக பாட்டை போட்டு விட்டோம்னா அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே உண்ட மயக்கத்தில் தூங்குவாங்க நம்ம ஆடுங்க எல்லாம். இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரீ டைம் தான். இது பாருங்கள், பிவிஎஸ் பைப்பு தான் ரெண்டாக அறுத்து அப்படியே செட் பண்ணியிருக்குது. இது வந்து பெரிய நிறைய தீனி போடுவோம். பச்சை தட்டை அறுத்துட்டு வந்து பொடி போடும்போது மேலே ரேக் இருக்கு இல்லைங்களா, அந்த மேல் ரேக்கில் போட்டுட்ருவோம். அதுலேருந்து இழுத்து கீழே சிந்தும் போது வந்து கீழே பிவிஎஸ் பைப் இருக்கு இல்லையா, அந்த கீழே சிந்தாமல் அந்த பிவிஎஸ் பைப்பில் விழுவோம். ரெண்டு இதில் தப்பிச்சு மிச்சம் இருக்கிற தீனி தான் வந்து கீழே விழுவோம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் கதவை திறந்துக்கிட்டு வெளியே வர மாதிரி இருக்குது. நீங்களும் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆடு வளர்க்கணுன்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னாக்கா ஆடுங்களை செட்டு அமைக்கிறது ரெண்டாம் பட்சம். உங்களுக்கு ஆடை பற்றி என்ன தெரியும், ஆடுங்க கத்துறதுக்கான வித்தியாசம் எப்படி தெரியும், அது எப்படி பராமரிப்பீங்க, ஆர்வம் இருக்கும். இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஆடு வளர்க்குறீங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு கெடா மட்டும் வாங்கி வளங்க. அதில் கொஞ்சம் அனுபவம் ஆனதுக்கப்புறமா நீங்கள் குட்டிங்களோட ஆடு வளர்க்குறது ரொம்ப சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆலோசனையாக இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு எடுத்து எப்படி குட்டி போடும், அதை எப்படி பராமரிக்கணும்னு தெரியாமல் சில பேர் சலிச்சு போயிடுவாங்க. அதுக்காக ஃபஸ்ட்டு கெடா.